அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிபி அப்பாயின்மெண்ட், பொறுப்பு டிஜிபி இப்போ போட்டது வந்து இந்த கரூர் பிரச்சனைக்கு பொறுப்பு டிஜிபி இருக்கிறதும் ஒரு காரணம். ஒரு ஃபுல் டைம் டிஜிபி இருந்தால் இது நடந்திருக்காதுன்னு ஒரு வியூ இருக்குது. சசிகலா அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. இந்த டிஜிபி வந்து ஒரு இன்சார்ஜ் டிஜிபி தான் அவர். ஒரு ரெகுலர் டிஜிபி இருந்தால் இந்த மாதிரி சம்பவங்களை தவிர்த்திருப்பாங்கன்னு ஒரு வியூ இருக்குது. இந்த டிஜிபி அப்பாயின்மெண்ட்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஹென்ரி திப்பேங் போட்ட கேஸில் யூபிஎஸ்சி லிஸ்ட் அனுப்புவாங்க, நீங்கள் அதை அப்பாயிண்ட் பண்ணணும்னு இருக்குது. யூபிஎஸ்சிலேருந்து லிஸ்ட் வந்துருச்சு 4 நாளைக்கு முன்னாலன்றாங்க. இன்ன வரைக்கும் ஏன் நீங்கள் பொறுப்பு டிஜிபியை வச்சிருக்கீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 2 டிஜிபி அப்பாயின்மெண்ட் ஒழுங்காக பிரகாஷ் சிங் ஜட்மெண்ட் படி நடந்ததில்ல. இவர் நம்ம சைலேந்திர பாபு ஜிவாலும் போட்டிங்கல்ல, ஏன் இப்போ மட்டும் தயங்குறீங்க?
சைலேந்திர பாபுவும் சரி, ஜீவ
என்ன காரணம் உங்களுக்கு? இத்தனைக்கு நீங்கள் தான் 8 ஆஃபீஸர்ஸை லிஸ்ட் போட்டு அனுப்புறீங்க, அவங்க அதில் 3 பேரை திரும்ப அனுப்பியிருக்காங்க. ஏன் உங்களுக்கு இந்த தயக்கம்? அப்போ இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்கிறதுக்கு பொறுப்பு டிஜிபி இல்லாதது, பொறுப்பு டிஜிபி இருக்கிறதும் ஒரு காரணம்னு எடப்பாடி ஏன் பேச மாட்டேன்றாரு?
எடப்பாடிக்கு இது தெரியுமா?
தன்னை அதிமுக பொதுச் செயலாளராக பேசிக்கிற சசிகலா பேசுறாங்க, ஏங்க எடப்பாடி பேச மாட்டேன்றாரு? இந்த 3 விஷயம் இன்னைக்கு தமிழ்நாட்டை உலுக்குற விஷயங்க. ஒன்று வந்து kidney திருட்டு, அதை வெறும் நாமக்கலுக்குள்ள மட்டும் பேசுறாரு. ரெண்டாவது வந்து RTEல வந்து பணம் வந்த பிறகு நீங்க 90,000 குழந்தைகளோட படிப்பு என்ன ஆச்சுன்னே தெரியல. அது மூணாவது பொறுப்பு டிஜிபி. இந்த 3 இஷ்யூஸை பத்தி எடப்பாடி வாயை திறக்கலையா? திருட்டை மட்டும் kidney திருட்டு அங்க மட்டும் தானே பேசுறாரு. அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவராகவே வந்து எடப்பாடியால வந்து ப்ராப்பரா ஃபங்க்ஷன் பண்ண முடியலன்னா ஸ்டாலின் கவர்மெண்ட்டை குறை சொல்லி என்ன அர்த்தம்? kidney திருட்டை பத்தி அவர் நாமக்கல்ல மட்டும் பேசிட்டு கடந்து போறாருங்க.
டிஜிபி நியமனம். இன்றைக்கு ஒரு அரசு ஒரு டிஜிபி அவர் பணி ஓய்வு பெறுன்னு சொன்னா அந்த அரசாங்கம் 3 மாதத்திற்கு முன்பே அந்த பட்டியலை தயார் பண்ணி அந்த பகுதிக்கு இன்னைக்கு யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேணும். அங்க தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து 3 பேர் பட்டியல் அனுப்புவாங்க. அதை அனுப்பிச்சாச்சு. தமிழ்நாட்டில் இன்னும் டிஜிபி நியமிக்கல. அப்புறம் எங்க போய் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும்? அது இவர்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்கள் அவள் வரும் வரைக்கும் காத்திருக்கிறாங்க. உச்ச நீதிமன்ற வழிகாட்டின்படி இந்த டிஜிபி நியமனம் இருக்க வேணும். அதையும் இந்த அரசு பின்பற்றவில்லை என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஸ்டாலின் தாங்க ரொம்ப லக்கி சீஃப் மினிஸ்டர். அவர் எதிர்கட்சியே இல்லைங்க, இதாங்க உண்மை.
இன்னொரு பக்கம் அதிமுகவினர் வைக்கிற வாதம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பேசுறது யாரும் காட்டவே மாட்டேங்க, டிஸ்கஷன் மெட்டீரியலுக்குள்ளே வரமாட்டேன்ற மாதிரி விஷயங்களை தான் அவங்க சொல்றாங்க, அவங்க சைடு என்ன சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க அவங்க மீடியா திமுக 90% மீடியா திமுக கண்ட்ரோலில் இருக்கிறது உண்மை. திமுக ஏற்று கேள்வி கேட்டால் அதை புதிய தலைமுறையை அரசு கேபிள்லேருந்து உருவுறான். இது கடந்த காலங்களில் எடப்பாடி பீரியட்லையும் நியூஸ் 18 உருவிருக்காங்க, அந்த மாதிரி காரியம்லாம் நடந்திருக்குது. நீங்கள் அக்ரஸிவாக வந்து திமுக செய்தி அதிகமாக போட்டாங்க, நியூஸ் 18 உருவுனாங்க. அதனால ஒன்று திமுக மறைஞ்சு போச்சா இல்லை நியூஸ் 18 தான் மறைஞ்சு போச்சா? இது நடக்கும். அதை மீறி நீங்கள் எப்படி இனோவேட்டிவாக புதுமையாக எப்படி வந்து கையாளுறீங்கன்றதை பொறுத்து. நீங்கள் முதல்ல ஒரு ப்ரெஸ் மீட்டை சென்னையில் கொடுத்தீங்கன்னா அது நேஷனல் நியூஸ், சேலத்தில் கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரிங்கர் ஃபீடுன்னு டிஸ்ட்ரிக்ட் நியூஸ். முக்கியமான நியூஸை உட்காந்துட்டு அங்கே கொடுக்குறீங்க.
அவர் சென்னை பக்கம் வராரானே தெரியல.
அப்போ என்ன சென்னை பக்கம் வர மாட்டேன்றீங்க, என்ன
கட்சி ஆபீஸ்க்கே வராத ஒரு கட்சி தலைவரா வந்து எடப்பாடி தான் எப்படி
அப்புறம் என்னங்க இது? ஒரே ப்ரெஸ் மீட்டுங்க, ஒரு முக்கியமான செய்தியை நீங்கள் சென்னையில் உட்காந்து கொடுத்தீங்கன்னா அது நேஷனல் ஃபீடு,
ஏர்போர்ட்லயே நின்று அவர் பேசினாலும்
நேஷனல் ஃபீடு. நீங்கள் சேலத்தில் உங்கள் வீட்டில் உட்காந்து கொடுத்தீங்கன்னா சேலத்துக்குள்ளே கூட அது வராது. அப்போ இந்த அடிப்படை விஷயம் கூட ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு தெரியல, அவ்வளோ பிரச்சனைகள் கையில் இருக்குதுன்னா என்ன சொல்ல முடியும்? மீடியா 90% திமுக கையில் இருக்குன்றது உண்மை. இதை மீறி தான் நீங்கள் செயல்படணும். இதை புலம்பிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. திமுக கண்ட்ரோலில் தான் 90% மீடியா இருக்கு. இதை சமாளிக்கணும். இதுக்கு தான் நீங்கள் எதிர்கட்சி தலைவர். உங்ககிட்டயும் சில மீடியா இருக்குது, பேசுங்க. இன்னொன்று, இந்த கிட்னி திருட்டில் மாநிலம் தழுவிய போராட்டத்தை திமுக நடத்தியிருந்தனா, அதை என்டிஏவோட போராட்டமாக நடத்தியிருந்தீங்கன்னா மீடியா ஃபாலோ பண்ணியிருக்கோம், டிபேட் நடத்திருக்கோம். ஒரு தொலைக்காட்சி கூட கிட்னி திருட்டை பத்தி டிபேட் நடத்தலைன்னா அது உண்மை. மீடியா 90% திமுக கொத்தடிமையா இருக்கு. அது எதிர்கட்சியும் ஒரு காரணம். நீ வந்து மாநிலத்தையே நடுநடுங்க வைக்கிற போராட்டத்தை நடத்தியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மீடியா அதை கவர் பண்ற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கும். ஏங்க இதை விட உங்களுக்கு என்னங்க லட்டு மாதிரி வாய்ப்பு வேணும்? ஒரு அண்ணா திமுக எம்எல்ஏவோட ஹாஸ்பிட்டலுங்க இது, இழுத்து மூடி சீல் வச்சிருக்கணும். இன்னைக்கு
80வது பிறந்த நாள் எல்லா பத்திரிகையிலயும் வந்து பாத்தீங்கன்னா போட்டு கொண்டாடுற அளவுக்கு
கொண்டாடுறாரு. ஆமா, இழுத்து மூடி சீல் வச்சிருக்கணும். 6 மாசத்துல எலெக்ஷன் வரும்போது என்ன தைரியத்துல இந்த கவர்மெண்ட் வந்து அந்த ஹாஸ்பிட்டலை ஃபங்க்ஷன் பண்ண அலோவ் பண்ணுது? என்ன தைரியம்? எதிர்கட்சிக்கு பல்லு இல்லை. மீடியா திமுக 90% மீடியா திமுக கட்டுப்பாட்டில் இருக்கு. தொடருது, அட்டூழியம் தொடருது. குறைஞ்சபட்சம் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டலை மூடி சீல் வைக்கணுன்ற ஒரு எண்ணம் கூட இந்த அரசுக்கு வரலன்னா அதுக்கு காரணம் யாரு?
எதிர்கட்சிக்கே வரலையே, பொறுப்பற்ற எதிர்கட்சி.
பொறுப்பற்ற எதிர்கட்சிகள், புத்தி இல்லாத எதிர்கட்சிகள், கொத்தடிமையா போன 90% மீடியாக்கள்.
உதயநிதி துபாய்க்கு போன
ஃபேக்டை மட்டும் பேசுன்ற நான். இதை நீ எதிர்கட்சி சொல்றான், மீடியா சொல்லுதுன்னா அது உள்நோக்கம் கற்பிக்கலாம். உங்க கவர்மெண்ட் கொடுத்த ஃபேக்ட், மாநில அரசோட ரிப்போர்ட் சொல்லுது, ஆமா நடந்திருக்குன்னு. திருட்டு இல்லை, முறைகேடுன்றார். முறைகேடே இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலில் ரன் பண்ணுவியா? எஸ்ஐடி போட்டு விசாரின்னு பெஞ்சு சொல்லுதுல, எதுக்கு அப்பீலுக்கு போற? யாரை காப்பாற்ற அப்பீலுக்கு போறீங்க? இதை பேசணுமா இல்லையா? எடப்பாடி தமிழ்நாடு பூரா உழுக்கிற அளவுக்கு இதை பேசியிருக்கணும்ல. ஏங்க ஜூவில எழுதுறாங்க 1000 கிட்னியை உருவி இருக்கான்றாங்க. ஆயிரக்கணக்கான கிட்னிகள் உருவப்பட்டிருக்கு.
அதுல ஒரு 5 பேரை கூப்பிட்டு பேசியிருப்பாரா எடப்பாடி? போய் சந்திச்சிருப்பாரா? போய் பார்த்திருந்தா அதுக்கான கிரவுண்ட்ல ரிஃப்ளெக்ஷன் இருந்திருக்கும்.
சந்திச்சிருப்பார், பார்த்திருப்பாரா பார்த்திருப்பாரா பார்த்திருப்பாரா? லட்டு மாதிரி இல்லை எலெக்ஷன் டைம்ல இது. அப்போ உங்களுக்கு தூக்கி தாம்பாளத்தில் வச்சு கொடுத்தா கூட உங்களால் யூஸ் பண்ண முடியல. திமுகவோட இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள்லாம் வந்து ஒட்டுமொத்த கொத்தடிமையா மாறி போயிருக்கு. இதை பேசணும் இல்லை அவங்க, லெஃப்ட்டும் காங்கிரஸும் விசிகாவும் இதை பேசணும் இல்லை. எலெக்ஷன் டைம்ல தானே கூட்டணி, ஆயிரக்கணக்கில் கிட்னியை உருவி இருக்கான்னு உன் ரிப்போர்ட் சொல்லுது. ஹாஸ்பிட்டல் நடத்துறவன் dmk mla. எதுக்குங்க ஜால்ரா தட்டிட்டு இந்த கூட்டணி கட்சிகள் உட்காந்துருக்காங்க?
இது மக்களை பாதிக்கிற பிரச்சனை இல்லையா?
தொடர்ச்சியா பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டுட்டே தான் இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லா. அது எதுவுமே எடப்பாடி அவர்கள் வந்து அட்ரஸே பண்ண மாட்டாங்க.
ஒண்ணுமே இல்லையாங்க.
மோத்தக்கல்ல போன வாரமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷமா நினைச்சு திருவண்ணாமலையில போன வாரமும் வந்து பட்டியலின மக்களோட ஒரு பணத்தை கொண்டு போறது பிரச்சனை ஆயிருக்கு. இந்த விஷயத்துல இவர் அட்ரஸ் பண்ணி பேசணும்ல,
அவர் கவர்னர் சொன்னது உண்மைங்க. அது சொல்றதுக்கு அவருக்கு தார்மீக உரிமையோ தகுதியோ இல்லை. அதனால அவர் சொன்னது எடுபடலை. தமிழ்நாடு இந்தியாவிலே தலித்துகளுக்கு எதிரான அட்டூழியங்கள் அதிகம் நடக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு. தமிழ்நாட்டோட அதிகமாக யூபியில் நடக்குது, குஜராத்தில் நடக்குது, பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸில் நடக்குது, அது உண்மை. ராஜஸ்தானில் நடக்குது. பட் நம்ம ஸ்டாண்டர்ட்ஸ் படி பார்த்தோன்னா இங்கே அதிகமாகிட்டு இருக்கு நாளுக்கு நாள். இது ரொம்ப ஆபத்தான போக்கு.
அது ஒத்துக்கிற கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒத்துக்க.
அது ஒத்துக்க கூட முடியாமல் நீங்கள் கவர்னரை வந்து வழக்கம் போல் வந்து கழுவில் ஏற்றுறீங்கன்னா காட்டுங்க, எலெக்ஷனில் காட்டும். ஏதோ மிதப்பில் இருக்காங்க. இது எதிர்கட்சிகளுடைய செயலின்மை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக வந்துட்டு இருக்குங்க. ஜனநாயகத்துக்கு ஆபத்துங்க அது. நாம் பல முறை சொன்னதாங்க, ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. ஸோ இது ரொம்ப ஒரு, அதாவது எது இவ்வளோ இஷ்யூஸ் கையில் இருந்தும் எடப்பாடியால், நான் சொல்கிறது இந்த 3 இஷ்யூஸ்: kidney திருட்டு, ஆர்டியில் வந்த ஃபண்ட்ஸு, 90,000 குழந்தைங்களோட படிப்பு என்னாச்சு? ஏன்னா நாங்கள் பணத்தை பற்றி கவலை இல்லை, நாங்கள் போட்டுப்போன்னு முதலமைச்சர் சொன்னார், போட்டாங்களா? அந்த 90,000 குழந்தைங்க இங்கே எங்கே போச்சு? மூணாவது டிஜிபி அப்பாயின்மெண்ட்டு.